திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
குடும்பத்தில் பிரச்சனைகள் நீடித்து கொண்டே இருப்பதற்கு முக்கிய காரணம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லாததுதான். ஆகையால் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை தவறாமல் செய்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கும். அது மட்டுமின்றி குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர, நிம்மதி நிலவ சில பரிகாரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். எனவே அந்த பரிகாரங்களில் ஒன்றை பற்றி இந்த கட்டுரையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். வெள்ளை துணி ஒன்று, வெற்றிலை நான்கு, கொட்டைப்பாக்கு இரண்டு, பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, விரலி மஞ்சள் இரண்டு மற்றும் வெள்ளை பேப்பர் ஒன்று ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்ய முதலில் எடுத்து வைத்த வெள்ளை பேப்பரில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் பெயரை எழுதவும். பிறகு வெள்ளை துணியில் வெற்றிலை, கொட்டைப்பாக்கு, பச்சரிசி, மஞ்சள் தூள், ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் விரலி மஞ்சள் ஆகியவற்றை போடவும். இதனுடன் முன்னோர்களின் பெயர்கள் எழுதி வைத்த பேப்பரையும் மடித்து அதில் போடவும். பிறகு அந்த துணியை முடிச்சு போட்டு பூஜை அறையில் வைத்து ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் எப்போதும் பூஜை செய்வது போல் செய்ய வேண்டும். நீங்கள் வழிபடும் போது உங்கள் குலதெய்வம் மற்றும் முன்னோர்களில் நினைத்து வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இந்த முடிச்சுக்கு தீபாராதனை, கற்பூரம் ஆராதனை, சாம்பிராணி தூபம் ஆகியவற்றை காட்டவும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை அறையில் இருக்கும் இந்த முடிச்சினை வைத்து வழிபாடு செய்து வந்தால் முன்னோர்களின் ஆசியை பெறுவீர்கள். இதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் நீங்கும், மகிழ்ச்சியும் நிம்மதியும் சூழ்ந்திருக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.